மட்டா மாமே.
Welcome to Saga talk. So இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒரு சில படங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரிலீஸ் ஆன டைம்ல நம்ம அதை பத்தி எதுவுமே கண்டுக்காம இருந்திருப்போம். அதாவது அது ஒரு படம் வந்துச்சு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்திருப்போம். ஆனா அந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு சில வருஷங்கள் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா அந்த படத்தை பத்தி நம்ம ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா பாராட்டி பு- புகழ்ந்து தள்ளியிருப்போம். அண்ட் இந்த படம் ரிலீஸ் ஆகட்டும், நான் வந்து பார்ப்பேன், நான் வந்து பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருப்போம். ஸோ அது மாதிரியான ரொம்பவே வந்து டிசப்பாயிண்டடா இந்த ஒரு சினி ஃபீல்டை விட்டு போன ஒரு சில படங்களை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம கீழே இருக்கக்கூடிய லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நம்மளுடைய சேனல்ல மூணாவது பொசிஷன்ல பார்க்க போற படம் என்ன அப்படின்னாக்கா, தனுஷோடைய நடிப்புல வந்த புதுப்பேட்டை அப்படிங்கிற இந்த ஒரு படம் தான். ஸோ இந்த புதுப்பேட்டை படத்துல வந்து பாத்தீங்கன்னா ப- எல்லாருக்கும் இப்போ வந்து ஒரு சில சீன்லாம் வந்து ரொம்பவே ஃபேவரட்டா இருக்கும். அண்ட் அவங்களுக்கான மீம் டெம்ப்ளேட்டாவும் வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க ஒரு சில பேர். ஆனா இந்த ஒரு மூவி ரிலீஸ் ஆன டைம்ல வந்து பாத்தீங்கன்னா யாருமே அவ்வளவா ரெகக்னைஸ் பண்ணாம போயிட்டாங்க இந்த ஒரு படத்தை. பட் இருக்கிறதுலே தனுஷோடைய ஒன் ஆஃப் the best மூவியா வந்து பாத்தீங்கன்னா இப்போ வரைக்கும் எல்லாருமே பேசக்கூடிய ஒரு படம் தான் வந்து புதுப்பேட்டை. ஆனா ரிலீஸ் ஆன டைம்ல இதை யாருமே கண்டுக்கவே இல்லை அப்படிங்கறதுதான் ஒரு உண்மையா இருக்கு. ஆஹ் ரொம்பவே ஒரு ஃபிளாப்பான மூவியா வந்து பாத்தீங்கன்னா மாறி இருக்கு இது ரிலீஸ் ஆன டைம்ல. நெக்ஸ்ட் நம்மளுடைய சேனல்ல ரெண்டாவது பொசிஷன்ல பார்க்க போற படம் என்ன அப்படின்னாக்கா, கமல்ஹாசன் நடிப்புல வந்த அன்பே சிவம் அப்படிங்கிற ஒரு படம் தான். இந்த ஒரு படத்துலயும் சரி எல்லாருமே வந்து இப்போ வந்து அந்த ஒரு அன்பே சிவம்ல இருக்க பாட்டை வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க ஏதாவது ஒரு ஹியூமனிட்டியான சீனுக்கா இருந்துச்சுனாக்கா. ஆனா இது ரிலீஸ் ஆன டைம்ல வந்து இது என்ன மூவி, இதெல்லாம ஒரு மூவி அப்படிங்கிற மாதிரி பார்த்து யாருமே இந்த மூவியை அவ்வளவா ரன் பண்ண விடல, இது ரன்னும் ஆகல அப்படிங்கறது தான் உண்மையான ஒரு விஷயமா இருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த அன்பே சிவம்ல இருக்கக்கூடிய அந்த ஹியூமனிட்டி பத்தின இன்ஃபர்மேஷன்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டடா வந்து பாத்தீங்கன்னா பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. லைக் எப்படி சொல்றது, இந்த அன்பே சிவம் மூவி வந்து ஒரு one of the best movie அப்படின்னு சொல்லிட்டு இப்ப மாத்திருக்காங்க. அண்ட் இதையே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்திருந்தாங்க அப்படின்னாக்கா Anbe Sivam movie one of the best movie of கமல்ஹாசனா வந்து பாத்தீங்கன்னா மாறி இருக்கும். அண்ட் இப்பயும் அது பெஸ்ட் மூவியா தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு, அதுல எந்த விதமான டவுட்டும் இல்லை. அண்ட் நெக்ஸ்ட் நம்மளுடைய சேனல்ல ஃபர்ஸ்ட் பார்க்க போற படம் என்ன அப்படின்னாக்கா, கார்த்திக்கோட நடிப்புல வந்த ஆயிரத்தில் ஒருவன் இந்த ஒரு படம் தான். ஆக்சுவலா வந்து சொல்ல போனாக்கா இந்த ஒரு படத்தை இது வந்து ஃபிளாப் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னா இப்போ இருக்கவங்க யாருமே நம்ப முடியாத அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எடுத்திருப்பாங்க. பட் ஆக்சுவலி இது ஃபிளாப்பான ஒரு மூவியா தான் வந்து பாத்தீங்கன்னா பாக்குறாங்க. ஏன் அப்படின்னாக்கா இது ரிலீஸ் ஆன டைம்ல யாருமே வந்து அஹ், கார்த்திக்கோடைய மூவி அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட்னால வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஆயிரத்தில் ஒருவனுக்கு வந்து யாரும் அவ்வளோ இன்ட்ரெஸ்டடா வந்து பாத்தீங்கன்னா போய் பார்க்கல. பட் ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆயிரத்தில் ஒருவன்ல இருக்கக்கூடிய சீன்ஸா இருக்கட்டும், அண்ட் லாஸ்ட்ல அந்த ஒரு பிஜிஎம் கொடுக்கற கூடிய அந்த கூஸ் பம்ப்ஸா இருக்கட்டும், ரியலி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரில்லியண்டான ஒரு மூவியா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஆயிரத்தில் ஒருவன் வந்து பாத்தீங்கன்னா எடுத்திருப்பாங்க. அண்ட் அப்போ இருந்தவங்க யாரும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு மூவியை பத்தி பார்க்காம விட்டுட்டாங்க. பட் இப்போ இருக்கவங்க எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா one of the best movie of கார்த்திக் அப்படின்னாக்கா ஆயிரத்தில் ஒருவன் கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த டவுட்டுமே கிடையாது. சரி, ஓகே கைஸ், ஸோ இந்த வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம கீழே இருக்கக்கூடிய லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங் the video.